ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நானும் அப்பாவும் எங்கே காட்டுக்குள்ளே ட்ரக்கிங் மாதிரி போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நான் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ஆல்ரெடி தாய்லாந்தில் இருக்கும்போது ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இங்கே வந்து எங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. எல்லா பொருளுமே வந்து இங்கே இந்த மாதிரி மலையில் காட்டில் எல்லாமே இருக்குங்க. அது எண்ணெய் காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாகிட்ட கேட்டிருந்தேன். நெல்லிக்காய் வேணும்னு கேட்டிருந்தேங்க. அதனால் அப்பா ஒரு இடத்துல இருக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாருங்க. முன்னாடியெல்லாம் இங்கே நான் தனியாகவே போவேங்க. இந்த இடத்து எல்லா இடத்துலையுமே சுற்றுவேன் மலையிலலாம். இப்போல்லாம் வந்து வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி போகிறனாவே பயமாக இருக்குங்க. ஏன்னா யானை, பன்னி, மற்ற காட்டில் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்குங்க. இங்கே புலி இருக்குன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. அதனால எங்கேயும் போகிறதில்ல. அப்பாவே கொஞ்சம் பயப்பட்டு தான் வந்து ரெண்டு பேர் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. ரேய் குட்டி தூங்க வச்சுட்டு தான் போனோம். நெல்லிக்காய் சீசன் இல்லைங்க இது. ஆனால் ஒரு இப்போ தான் வந்து பிஞ்சு விட்டுருக்கு. ஒரு சில நெல் ஒரு மரத்தில் மட்டும் கொஞ்சம் இருந்துச்சு. அப்பா வந்து அதை பறிச்சிட்டாரு. வேறு எங்கேயாவது இருக்கான்னு சொல்லி போய் பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த மரத்தில் மட்டும் கொஞ்சம் நெல்லிக்காய் இருந்துச்சுங்க. ஒரு கால் கிலோ கிட்ட கிடச்சிது. அது மட்டும் பறிச்சுட்டு வேறு மரத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மலையில் நெல்லிக்காய், மாங்காய், அப்புறம் பலா மரம், அப்புறம் முந்திரி மரம் இது எல்லாமே இருக்குங்க. ஆனால் யாருமே உள்ளே போய் பறிக்க போக மாட்டாங்க. ஏன்னா இந்த அனிமல்ஸோட பயந்தாங்க. அதனால யாரும் உள்ளே போக மாட்டாங்க. அங்கே இருக்கிற அனிமல்ஸ் தான் இந்த பழம் இதெல்லாத்தையுமே சாப்பிட்டுக்கும். வேறு யாரும் பறிக்க மாட்டாங்க. முன்னாடியெல்லாம் நாங்கள் போவோங்க, போய் எல்லாம் பறிச்சுட்டு வருவோம். இப்போல்லாம் கொஞ்சம் பயந்தாங்க. அதனால யாரும் போகிறதில்ல. அப்பா வந்து அங்கே போய் பார்த்துட்டு இருந்தார். நான் வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த மரத்தில் பாருங்கள் மாங்காய் எவ்வளோ காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பழுத்து இருந்துச்சுங்க. நான் ஒரு மாங்காய் மட்டும் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பறிக்கலை. எங்கள் வீட்லேயே மாங்காய் நிறைய இருக்கனால நான் பறிக்கலை, அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் இங்கே கொய்யா மரம் கூட இருக்குங்க. நிறைய கொய்யா மரம் இதெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் எதுவும் பறிக்கலைங்க. எல்லாமே இங்கே எங்கள் தோட்டத்துலேயே இருக்கனால நான் எதுவும் பறிக்கலை. அது பறித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் இங்கே வந்து அந்த எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. எல்லாமே இலையெல்லாம் பறித்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். அப்பா வந்து இதை நல்லா இடிச்சிட்டு அப்பா நல்லா எண்ணெய் காய்ச்சி அந்த புழிஞ்சு கொடுக்குறது இந்த வேலையெல்லாம் நல்லா பண்ணுவாருங்க. அந்த நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் என்னென்ன தேவைப்படும் இந்த எண்ணெய்க்கு அப்படின்ட்டு. இது எல்லாமே ஆர்கானிக்காக வீட்லேயே கிடைக்கிறதுங்க. இதெல்லாம் இடித்து அப்பா வந்து எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதெல்லாம் இடித்து நல்லா அந்த எண்ணெயில் சேர்த்துட்டாங்க. சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா எண்ணெய் ரெடி ஆயிருங்க. நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி எப்போவுமே ஊருக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போவேன். அப்பா தான் ரெடி பண்ணி தருவாங்க. இந்த டைமும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. Thank you for வாட்சிங். நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.